ஒவ்வொரு முறையும் போலவே மத்திய கிழக்கு ரயில்வே மண்டலத்தில் முதல் நாற்பது அதிக வருவாய் ஈட்டும் நிலையங்களின் பட்டியலில் patna ஜங்ஷன் மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளது. முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட்டுகளின் மூலம் நூறு ரூபாய் கோடியே ஐம்பத்து மூன்று லட்சத்து ஐம்பத்தொன்பது ஆயிரத்து முன்னூறு மற்றும் முன்பதிவு செய்யப்பட்ட டிக்கெட்டுகள் மூலம் ஐநூற்று எண்பத்தொன்பது ரூபாய் கோடியே முப்பத்தேழு லட்சத்து நாற்பத்து மூன்று ஆயிரத்து இருநூற்று இருபத்தொன்பது வருவாய் கிடைத்துள்ளது. மொத்தம் அறுநூற்று எண்பத்தொன்பது ரூபாய் கோடியே தொன்னூற்றொன்று லட்சத்து இரண்டு ஆயிரத்து ஐநூற்று இருபத்தொன்பது வருவாய் கிடைத்துள்ளது. ரயில்வே வெளியிட்டுள்ள இந்த பட்டியலில் முசாபர்பூர் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இந்த ஆண்டு முசாபர்பூர் ரயில் நிலையம் டிக்கெட் விற்பனை மூலம் இருநூற்று எழுபத்தைந்து ரூபாய் கோடிக்கும் அதிகமாக சம்பாதித்துள்ளது. மத்திய கிழக்கு ரயில்வேயின் முதல் நாற்பது வருவாய் நிலையங்களின் பட்டியலில் darbhanga ஏழாவது இடத்தில் உள்ளது. ஆனால் பீகாரின் நிலையங்களில் அதன் நிலை ஐந்தாவது இடம். darbhanga இந்த ஆண்டு நூற்று எழுபத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்புள்ள டிக்கெட்டுகளை விற்றுள்ளது. danapur பிரிவின் rajendranagar முனையம் எட்டாவது இடத்தில் உள்ளது. பத்தாவது இடத்தில் பாட்லிபுத்ரா, பன்னிரண்டாவது இடத்தில் பக்சர், பதினொன்றாவது இடத்தில் அர்ரா, பதினேழாவது இடத்தில் கியூல், முப்பத்தாறாவது இடத்தில் ஜாஜா, முப்பத்தைந்தாவது இடத்தில் பக்தியார்பூர், முப்பத்து நான்காவது இடத்தில் மொகாமா. patna சாஹிப் நிலையம் கீழே நாற்பதாவது இடத்தில் உள்ளது. கயா நிலையம் நான்காவது இடத்தில் உள்ளது. இங்கு வருவாய் வருவாய் இருநூற்று முப்பத்தொன்று கோடி ரூபாய். இந்த பட்டியலில் தலைநகர் patna வின் danapur ரயில் நிலையம் மூன்றாவது இடத்தில் உள்ளது. இருநூற்று அறுபத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள டிக்கெட்டுகள் இங்கு விற்கப்பட்டுள்ளன.